வணக்கம். இந்தியா 10 நியூஸ் தொலைக்காட்சி செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரியில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் திடீரென தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாங்கள் அளித்த அறிவிப்பினை மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் ஏமாற்றிவிட்டதாக மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் தொடர் போராட்டத்தை அறிவித்தனர். நன்றி.
2013ஆம் ஆண்டு முதல் முற்றிலும் அரசாங்க நிதியில் இயங்கி வரும் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரியில் பிற அரசு கல்லூரிக்கு இணையான கல்வி கட்டணம் வேண்டும் என்று 59 நாட்கள் தொடர் போராட்டம் நடத்தினோம். அதன் விளைவாக தமிழக அரசு இக்கல்லூரியை உயர்கல்வித்துறையிலிருந்து சுகாதாரத்துறைக்கு மாற்றி பிற அரசு கல்லூரிக்கு இணையான கல்வி கட்டணம் தற்போது பயின்று கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு பொருந்தும் என்று அரசாணை வெளியிட்டது. அரசாணை வெளியிட்ட ஒரே மாதத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகமானது தற்போது பயின்று கொண்டிருக்கும் மாணவர்களிடம் 9.6 லட்சம் கல்வி கட்டணம் கட்டினால்தான் மார்ச் மாதம் இருக்கக்கூடிய தேர்வு எழுத முடியும், தேர்வு அனுமதிப்போம் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது முற்றிலுமே மாணவர்களை வஞ்சிக்கும் செயலாக உள்ளது. எங்களது ஒரே கோரிக்கையானது தற்போது பயின்று கொண்டிருக்கும் மாணவர்களிடம் நடப்பு கல்வியாண்டின் கல்வி கட்டணத்தை பிற அரசு கல்லூரிக்கு இணையான கல்வி கட்டணத்தை வசூலிக்கும் வரை எங்களது போராட்டமானது தொடர் உண்ணாவிரத போராட்டம் இன்று முதல் தொடங்குகின்றோம்.
அரசு மருத்துவக் கல்லூரியில், அரசு மருத்துவக் கல்லூரியில், அரசு மருத்துவக் கல்லூரியில், அரசு மருத்துவக் கல்லூரியில் வேண்டும் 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 வேண்டும். அரசு மருத்துவக் கல்லூரியில் அரசு கட்டணம் வேண்டும். அரசு மருத்துவக் கல்லூரியில் அரசு கட்டணம் வேண்டும். செயல்படுத்து செயல்படுத்து அரசாணையை செயல்படுத்து, செயல்படுத்து செயல்படுத்து அரசாணையை செயல்படுத்து. அரசு மருத்துவக் கல்லூரியில் அரசு கட்டணம் வேண்டும். அரசு மருத்துவக் கல்லூரியில் அரசு கட்டணம் வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். அரசு மருத்துவக் கல்லூரியில் அரசு கட்டணம் வேண்டும்.